பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்னை சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதி, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதி, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூன் 17 முதல் ஜூன் 23 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. 21/6/2024 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் 6ஆம் இடத்துல இருந்தாலும் எதிர்ப்புகள் என்பது கிளம்பும். அதையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு அந்த குரு பகவான் பார்வை மிக சிறப்பாக நல்ல இடத்துல பதியுது பாருங்கள். 10ஆம் இடத்தை பதிஞ்சு உத்தியோக தொழில் ஸ்தானத்தை பார்த்து நல்ல வருமானத்தையும் குடும்பத்தில் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு போக்கையும் தருகிறது. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்த அந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமான்னா கண்டிப்பாக சூப்பராகவே இருக்குங்க. காரணம் குரு பார்வை கோடி நன்மை. கண்டிப்பாக அந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லதையே செய்யக்கூடிய ஒரு நிலை. 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். ஏற்கனவே குரு பார்க்காத போது கேது இருந்தார், இப்போவும் கேது இருக்கிறார். குரு பார்க்கல, அதனால் கேது இருக்கிற இடத்த சுருக்குவார். நீங்கள் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் கடந்த காலங்களில். இப்போ குரு பார்க்க கோடி நன்மை என்பதால் இப்போ நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம், தொழில் அபிவிருத்தியாகும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணலாம், இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா இந்த ஓராண்டு காலம் இந்த குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு திருப்பு முனையை தரப்போகிறார், நல்லது செய்ய போகிறார். அப்போ நல்லது நடக்க போகுதுன்னா நம்பி நம்ம கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சையும் ஓப்பன் பண்ணலாம். இப்போ படித்து முடித்த இந்த தனுர் ராசி அன்பர்கள், இளைஞர்கள், நீங்கள் வேலைக்கு போகணுமா இல்லை தொழில் பண்ணணுமா, ஒரு ஜோசியரை அணுகி வேலைக்கு போகணுன்னா எந்த துறையில் சேரணுமோ அந்த துறைக்கான முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை தொழில் துவங்கணுன்னா எது மாதிரியான தொழில் துவங்கினா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தொழில் துவங்குங்க. நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இது இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. அப்போ தொழில் ஏற்கனவே பண்ணுறவங்களுக்கு தொழில் நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதாவது இது நாள் வரைக்கும் உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டுக்கு தள்ளி போயிடுச்சு, இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போய் சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். மேலதிகாரி சக ஊழியர்களுடைய டார்ச்சரில் வேலை பார்த்த நீங்கள் இனி மேலதிகாரி சக ஊழியர்கள் நிர்வாகத்தின் நல்ல பெயரால் நிர்வாகத்தினுடைய அரவணைப்பால் நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கூட நிர்வாகம் வழங்கி கௌரவிக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. அப்படி தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை ஏற்படுகிறது என்று சொன்னால் இப்போ ரெண்டாம் இடம் பண வரவு வரத்தானே வரும். இப்போ ரெண்டாம் இடம் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். சிறப்பான ஒரு காலம், ரொம்ப அமைப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஜோதிட அறிஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு வாரம். இவ்வளோ நாளாக எங்கப்பா இருந்தீங்க, இவ்வளோ அந்த திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களை பாராட்டக்கூடிய ஒரு காலம், உங்களை ரெகக்னேஷன் பண்ணக்கூடிய ஒரு காலம், நிர்வாகம் உங்களை அழைத்து பாராட்டும் அப்படின்னு சொல்லலாம்.
மூணாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது வக்ரகதி பெறுகிறார். வக்ரகதி பெற்றால் ரெண்டாம் வீட்டு பலனை செய்வார். அப்போ ஏழரை சனி நடந்தால் என்ன நடக்குமோ அப்படி சனி பகவான் யோக பாக்கியத்தை தந்து கொண்டிருந்த சனி பகவான் இப்பொழுது சில தீய பலன்களையும் தரக்கூடிய ஒரு நிலை. திடுதுப்புன்னு என்னப்பா நல்லாவே போச்சு, என்னாச்சு எனக்கு அப்படின்ற அளவுக்கு சில பிரச்சனைகளும் வரக்கூடும். குடும்பத்தில், கொடுக்கல் வாங்கலில், பண விஷயங்களில் அப்படின்னு சொல்லலாம். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, ஒரு மைனஸும் இருக்குது. வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க முயற்சி பண்ணுவீங்க. அதை வந்து உங்கள் லிமிட்டேஷனை தாண்டி வாங்க வைக்கும். ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, அது கட்சியில் 1 கோடி ரூபாய்க்கு வந்து நிற்கும். இதுதான். ஒரு கார் 30 லட்ச ரூபாய்க்கு வாங்கணும்னு நினைப்பீங்க, அது 70 லட்ச ரூபாய்க்கு வந்து நிற்கும். இதுபோல் உங்களுடைய எஸ்டிமேட்டை தாண்டி வாங்கி கொடுத்துரும் இந்த ராகு பகவான். அதனால் பலு சுமக்கிறது கஷ்டமாக, அது ரொம்ப. அதுக்கப்புறம் இஎம்ஐ கட்டுமில்ல. அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு செயல்படுங்க. தாய் தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் முருகனின் ஆசீர்வாதத்தாலும் உங்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் ஐந்தாம் வீட்டை சனி பார்ப்பதால் அசையா பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகள் படிக்கிற இடத்துல இல்லை வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம். எச்சரிக்கையோடு இருங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஏழாம் வீட்டில் ஏழுக்குடைய புதனும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார், ஒன்பதுக்குடைய சூரியனும் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தந்தையால் நல்லது நடக்கும். தந்தையால் குடும்பத்தில் ஏதோ ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். அரசாங்கத்தால் அனுகூலம். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம். பெண்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். தந்தைக்கு பிஸ்னஸில் நலிஞ்சு போகலாம். இல்லை தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். பாக்கிய குறைவு கூட உங்களுக்கு நிகழலாம். எச்சரிக்கையோடு இருங்க. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. மற்றபடி உங்களுக்கு 12ஆம் இடம் மிக சிறப்பாக குரு பார்வையில் இருப்பதால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். வீடு வாங்க, மனம் வாங்க, பிள்ளைகளை கல்விக்காக செலவு செய்ய, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த, இப்படி அற்புதமான ஒரு சுப காரியங்கள், சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்குகிறது. மொத்தத்தில் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அமக்கலமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.